வணக்கம். செய்திகள். பிரான்சின் அதிவேக ரயில் சேவை மார்க்கங்களை இலக்கு வைத்து நேற்று நள்ளிரவுக்கு பின் இன்று அதிகாலையிலும் பல இடங்களில் பெரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ரயில் தொடர்பு கேபிள்கள், கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் சமிக்கை நிலையங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் ரயில் சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரயில்கள் வேறு மார்க்கங்களில் திசை திருப்பி விடப்பட்டுள்ளதுடன் ஏராளமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இன்று மாலை ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா நடைபெற உள்ள நிலையில் பாரிஸ் நோக்கி பயணித்த லட்சக்கணக்கான ரசிகர்களது பயணங்கள் இதனால் தடைப்பட்டிருக்கின்றன. லண்டன் பாரிஸ் இடையிலான ஈரோ ஸ்டார் ரயில் சேவைகளிலும் தடை தாமதங்கள் ஏற்பட்டுள்ளது. திருத்த வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்ற நிலையில் சேவைகள் வழமைக்கு திரும்ப சில தினங்கள் எடுக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ரயில் நிலையங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று பயணிகள் கேட்கப்படுகின்றனர். பயணம் தடைப்பட்டவர்களுக்கு டிக்கெட் கட்டணம் நூறு சதவீதம் மீளளிக்கப்படும் என்று எஸ்என்சிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. ரயில் சேவைகளை முடக்குவதற்காக நன்கு திட்டமிட்ட பெரிய அளவில் நடத்தப்பட்ட இந்த சீர்குலைப்பு தாக்குதல் இது என்றும் நாட்டின் தேசிய ரயில் போக்குவரத்து நிறுவனமாகியது மேலும் தெரிவித்துள்ளது. மேற்கு அத்லாந்தி மற்றும் வடக்கு கிழக்கு ரயில் மார்க்கங்களை இலக்கு வைத்து நள்ளிரவுக்கு பின் பல இடங்களில் நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதல்களால் ரயில் பயணிகள் ஆங்காங்கே முக்கியமான நிலையங்களில் முடங்கி நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிஸில் மிகப்பெரிய ரயில் மார்க்க மையமாகிய நிலையத்திலிருந்து சேவைகள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் அங்கு மிக பெரும் பயணிகள் நெரிசல் காணப்படுவதாகவும் சம்பவ இடத்து வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.